முன்னைய இருபத்தி நான்காம் பாசுரத்தில் கண்ணன் திருவாய்ப்பாடி பெண்களின் வேண்டுகோளுக்கு மனமிறங்கி அவர்களுடைய குறையை கேட்டு நிறைவு செய்வதற்காக வந்ததாக கருதி கொண்டு இந்த இருபத்தி ஐந்தாம் பாசுரத்தையும் காண்போம். வாருங்கள். இருபத்தி ஐந்தாம் பாசுரம் ஒருத்தி மகனாய்ப் பிறந்து. ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகி தாந்தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறிந்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார்கள். இந்த பாசுரம் திருவாய்ப்பாடி பெண்களின் கிருஷ்ண பக்தியையும் கண்ணனின் பாலசரிதத்தில் அவர்கள் நெஞ்சம் தோய்ந்து ஈடுபட்ட பாங்கினையும் ஒருங்கே புலப்படுத்துகிறது எனலாம். பெரும்பாலும் கண்ணனுடைய பிள்ளை பருவத்து நிகழ்ச்சிகளை ஆய்ப்பாடி பெண்கள் அழகுற எடுத்து மொழிகின்றார்கள். முதலில் கண்ணன் தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனாக பிறந்து கம்சனால் கொல்லப்பட்டு விடுவான் என்பதனால் திருவாய்ப்பாடியில் விடப்பட்டு யசோதை நந்தகோபாலன் மகனாய் மறைந்து வளர்ந்த கதையினை கூறத் தொடங்குகிறார்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று சொல்கிறார்கள். கண்ணனுடைய பிறப்பையும் வளர்ப்பையும் பற்றி பேசிய பெண்கள் அடுத்து அவனுடைய மாமன் கம்சன் கண்ணனை அழிக்க மேற்கொண்ட வஞ்சகச் செயல்களை வகைப்படுத்தி காட்டுகின்றார்கள். முன்னைய திருப்பாசுரத்தில் வண்டி வடிவில் வந்த அசுரன், விளாமர வடிவில் வந்த அசுரன் முதலானவர்களை எல்லாம் கண்ணன் கொன்றொழித்த திறத்தினை பார்த்தோம். அதற்கு முற்பட்ட பாசுரங்களில் பேய் வடிவில் வந்த பூதனை என்னும் அரக்கியை மாய்த்த திறத்தையும் கண்டோம். குவலாய பீடம் என்னும் யானை வடிவில் வந்த அசுரன் கண்ணனிடம் பட்ட பாட்டினையும் கண்டோம். கண்ணனுக்கு தீங்கிழைக்க கம்சன் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் பொடி பொடியாக உதிர்ந்து போய்விட்டன. கண்ணன் அழிந்தான் என்று ஒப்புக்கு அலறடித்துக் கொண்டு பொய்யாக நடித்து அழவேண்டும் என்று திட்டமிட்டிருந்த கம்சனுக்கு அடிமேல் அடி விழுந்து விட்டது. அவனுடைய முயற்சிகள் எல்லாம் முனை மழுங்கி போய்விட்டன. அத்தகைய கொடுங்கோலன் வாழும் நாட்டிலே வாழ்ந்த ஆண்களும் பெண்களும் அவனுடைய முறையற்ற செயல்களை தொடர்ச்சியாக கண்டு வயிறு எறிந்தார்கள். அவர்களுடைய வயிறு நெருப்பையெல்லாம் கண்ணன் வாரி கம்சன் வயிற்றில் போட்டுவிட்டான் என்று சொல்கிறார்கள். தரிக்கிலனாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே என்று சொல்கிறார்கள் ஆய்ச்சியர்கள். கண்ணனை பலபடியாக புகழ்ந்ததும் கண்ணன் இவர்களுடைய குறையை கேட்க இவர்களும் தங்கள் குறையை மனம் விட்டு சொல்கிறார்கள். உன்னை யாசித்து வந்திருக்கின்றோம், பாவை நோன்புக்குரிய பறையை நீ இப்பொழுது தருவாவேயானால் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். உன்னுடைய பெரும் செல்வத்தினையும் வீர மேம்பாட்டினையும் புகழ்ந்து பாடி எங்கள் வருத்தத்தையும் நாங்கள் தீர்த்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவோம் என்று சொல்கிறார்கள்.
உன்னை அருந்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்கிறார்கள். இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட கருத்து, பகவானை பிரிந்து வருத்தமுறும் உயிர்கள் அவனுடைய புகழை பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ச்சியிலேயே திளைக்க வேண்டும் என்பதாகும். இதற்கு கண்ணனுடைய பேரருள் துணை செய்ய வேண்டும் என்று அவனருளாலே அவன்தாள் வணங்கி நிற்கின்றார்கள். நாளை மீண்டும் மாலே மணிவண்ணாவை காண்போம் இருபத்தி ஆறாம் பாசுரத்தில். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.